இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிறுதானியத்தை வச்சு ரொம்ப அருமையான ரொம்ப சத்தான திணை அரிசி கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது வந்து திணை அரிசியில் மட்டும் இல்லாமல் வரகரிசி, சாமை, குதிரைவாலி இப்படி எல்லாத்துலேயுமே நம்ம தினமும் காலையில் ஒரு கப்பு குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து வெஜிடபிளும் எல்லாமே இந்த கஞ்சியில் சேர்த்து செஞ்சுக்கலாம். இதில் வந்து தேங்காய் பாலும் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப சுவையான ரொம்ப ஹெல்த்தியான திணை கஞ்சி எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது டம்ளரில் ஒரு டம்ளர் திணை அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். ஒரு நாலு டைம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம வரகு, சாமை, இந்த மாதிரி குதிரைவாலி இதில் எல்லாத்துலேயுமே நம்ம கஞ்சி வச்சுக்கலாம். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நான் வந்து நான் ஒரு குக்கரில் தான் வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஏழு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துக்கிட்டு நம்ம உப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நம்ம ஒரு டம்ளருக்கு நான் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்த போகிறேன். ஏன்னா நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதனால் ஒரு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இதோட சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன காய்கறி வேணாலும் இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் மட்டும் ஒரு கப்பு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பீன்ஸு, முட்டைக்கோஸு இந்த மாதிரி எல்லா வெஜிடபிளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு டு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு டு ஆறு விசில் வந்தோடனையும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு விசில் இறங்குனதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், விசில் இறங்கிடுச்சு. நம்ம எடுத்து பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்திருக்கு.
நல்லா வெந்து வந்துடுச்சு, அடியும் பிடிக்கல. பாருங்கள், சூப்பராக வெந்து மணமாக நல்லா மணக்குது. ஜீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கனால வெந்தயம் எல்லாமே சேர்த்துருக்கோம், நல்லா மணமாக இருக்குது. இப்போ வந்து இது கஞ்சி மாதிரி பதத்துக்கு வரல, கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் நம்ம சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க வச்சு தான் ஊற்றணும். நம்ம வந்து நார்மல் தண்ணியை பச்சை தண்ணி ஊற்றினோம்னா கஞ்சி வந்து சப்புன்னு இருக்கும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் சுடு தண்ணி ஊற்றி நீங்கள் உங்களுக்கு எப்படி குடிக்கிறதுக்கு வசதியோ அந்த மாதிரி தண்ணி கலந்துக்கலாம். இன்னும் நிறைய வேணுனாலும் கலந்துக்கலாம். இன்னும் நிறைய தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணியாட்டம் வேணுனாலும் கலந்துக்கலாம். இது நம்ம கப்பில் ஊற்றி அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்து கூட உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கஞ்சி பதத்துக்கு வந்துடுச்சு. இதோடு நம்ம தேங்காய் பாலும் சேர்த்த போகிறோம். அதனால் இதுவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இன்னும் தண்ணியாட்டம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஆனால் சுடு தண்ணி தான் சேர்த்தணும். இப்போ அடுத்ததாக நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். தாளித்தா கஞ்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து போல் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கலாம். தாளிப்பு நெய்யிலையோ இல்லை உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா எண்ணெய் கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வாசனைக்காக புதினா ஒரு பத்து இலை சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுன்னு நம்ம கஞ்சியோடு சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக புதினாவும் நல்லா வாசனை கொடுக்கும், ஜீரண சக்திக்கும் நல்லது. அதனால் நல்லா வாசனையோடு நல்லாயிருக்கும். இப்போ புதினாவும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கஞ்சியோடு சேர்த்துடலாம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். திணைங்கிறதுனால நான் நெய் விட்டுருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு பார்த்து உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ தேங்காய் பால் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வடிகட்டி தேங்காய் பால் எடுத்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னும் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா குடிக்கிற பதத்துக்கு வேணும் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் சுடு தண்ணி சேர்த்துக்குங்க கொதிக்க வச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்ததுனால நம்ம அதிகமாக சூடு பண்ணி கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உப்பு பத்தாதனால உப்பு மறுபடியும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துனா நல்லா வாசனையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுடைய திணை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. தினமும் காலையில் ஒரு கப்பு இது மாதிரி ஏதாவது ஒரு க சிறுதானியத்தில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்குது, கேரட் சேர்த்துருக்குனால நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வேண்டானே சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.